இண்ஸ்டகிராமில் வெளியிடும் ஒரு போட்டோவிற்கு பன்னிரண்டு கோடி வருமானம். ரசிகர்களிடம் உண்மையை சொன்ன கோலி. இன்ஸ்டாகிராம் மூலம் அதிகம் சம்பாதிக்கும் நபர் virat kohli என்றும், அவர் தனது பக்கத்தில் வெளியிடும் ஒரு போட்டோவிற்கு பதினோரு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பெறுவதாக ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் வெளியானது. அதே தகவலில் உலக புகழ்பெற்ற கால்பந்து வீரர் ரொனால்டோ ஒரு பதிவிற்கு இருபத்தி ஆறு கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் பெறுவதாகவும், மற்றொரு வீரர் messi ஒரு பதிவிற்கு இருபத்தி ஒரு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் பெறுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த தகவல் உலகம் முழுவதும் வைரலான நிலையில் இதனை virat kohli முதல் ஆளாக மறுத்துள்ளார். வாழ்க்கையில் நான் பெற்ற அனைத்து வசதி வாய்ப்புகளுக்கும் நன்றி உள்ளவனாகவும் கடமை உள்ளவனாகவும் இருக்கிறேன். ஆனால் ஒரு பதிவிற்கு அவ்வளவு தொகை பெறுவதில்லை. அது முற்றிலும் தவறான தகவல் என்று கூறியுள்ளார். பிரபலங்களின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கார்ப்பரேட் நிறுவனங்கள் தங்களுடைய விளம்பரங்களை வெளியிடுவதற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை அந்த பிரபலங்களுக்கு வழங்கி வருகின்றன. இதன் மூலம் வருடத்திற்கு கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை அந்த பிரபலங்கள் பெற்று வருகின்றார்கள். virat kohliயின் மொத்த சொத்து மதிப்பு ஆயிரத்து ஐம்பது கோடி ரூபாய் என்றும், அவர் ஒரு இன்ஸ்டாகிராம் பதிவிற்கு சுமார் ஒன்பது கோடி ரூபாயும் ஒரு ட்விட்டர் பதிவிற்கு இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயும் வாங்குவதாகவும், விளம்பரங்கள் மூலம் மட்டும் வருடத்திற்கு நூற்றி எழுபத்தைந்து கோடி ரூபாய் வருமானம் ஈட்டியுள்ளதாக இந்துஸ்தான் டைம்ஸ் பத்திரிகை கடந்த ஜூன் பதினெட்டாம் தேதி செய்தி வெளியிட்டது குறிப்பிடத்தக்கது.